கைலாயம் தேடி உங்க உங்களை தேடி நான் வருகிறேன். நீங்க கைலாயத்தை விட்டு நீங்க இப்படி வந்துருக்கீங்களே, இப்ப நடுவழியில இருக்கிறீங்க.
நீ ஏமா அழுதுகிட்டு வந்த?
யாரோ பண்டகாசூரனா?
அப்படி
அந்த பண்டகாசூரனாகப்பட்டவன் எங்களை அடி அடித்து அடித்து உத அடித்து உதைத்து கங்கைதான் பெரியது என்று சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லி எங்களை வதம் செய்து விட்டான்.
எல்லாரும் ஒரே இதுல தான் அடி வாங்கி இருக்கிறோம்.
ஆமா, ஒரே சாட்டத்தான்.
நாம மட்டும்தான் வாய் திறந்து சொல்லல.
ஆமா சரி, எனக்கு அப்படி நடந்தது, உங்களுக்கு என்ன நடந்தது?
எங்களுக்கு அதே தாம்மா.
சக்தியால் உருவாக்கப்பட்ட பண்டகாசுரனாலே சித்திரவதைக்கு உள்ளாகிவிட்டேன்.
ஏ
ஆமா.
ஓ, நீங்களுமா?
இருவருக்கும் பரமனாகப்பட்ட எனக்கும் பார்வதியும் கங்கை இருவரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சக்தி பெரிதா கங்கை பெரிதா என்று ஒரு வாக்குவாதத்துல கங்கை தான் பெரிது என்று நான் சொல்லிவிட்டேன்.
சரி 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 சரி
சொல்லிய காரணத்தினால் ஆரோக்கியவனம் நித்திய குலம் பண்டகா மேட்டிலே மன்மதனை எரித்த சாம்பல் மூலியமாக
ஆ
சரி
ஆ
பண்டகாசுரனை உற்பத்தி செய்து நம்மளை சித்திரவதைக்கு உள்ளாக்கிவிட்டார்.
ஏ ஆகிவிட்டார்.
இவனை அழிக்கணும்னா ஒரே வழி,
ஆ
ஒரே வழி,
அவளை கூப்பிட்டு அவ காலில் உழுவுறதுதான்
ஆ விழுந்துருவோம்.
காலை காலில் விழுந்து நம்முடைய அபயத்தை சொல்ல வேண்டும்.
கண்டிப்பாக.
ஆமா,
அதனாலே
ஆ
அப்படியே அழைக்கலாம்.
பண்டகா மேடு போகலாம் வாங்க.
ஆ, போகலாம்.
ஆ
தேவி பார்வதா, இறங்க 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 இறங்க. ஓட்டம் ஓட்டம் ஓட்டம்.
நெருப்பட்டி இருந்தா கொடுங்கண்ணா.
சிங்கமாக ஏறி சீறி வர்றாளா சக்தி. சிங்கமாக ஏறி சீறி வர்றாளா சக்தி. எங்கடா போட்டோம்? என்ன ஓ தாக்கு அங்கார கோபம் கொண்டு ஆடி வர்றாளா சக்தி.
ஆமா.
அங்கார கோபம் கொண்டு பாபு அம்மா ஆடி வர சக்தியாடா. அட வாங்கார கோபம் கொண்டு கோபத்தை விடாத ஆத்தா.
அப்படி
ஏய் ஏய் கீழே கண்ணக்காரங்களை கண்ணா போட்டுக்கிறாங்க.
ஓடி வர சத்தியாடா.
ஆதிபரா சக்திக்கு
ஓம் ஆதிபரா சக்திக்கு, ஓம் ஆதிபரா சக்திக்கு. அத்தா அத்தா, அவசரப்படாத, கோபத்தை விட்டாத.
பூதகணங்களா மென்னு புடுவோம் ஒண்ணா.
ஏன்னா தாயே, இது என்ன பண்ண கொலைக்கிறியா? போய்
இந்த பண்டகா மேட்டிலே ஒரு பாலனை பிறக்க வைத்து மும்மூர்த்தி தேவர்களையும் அடித்து உதைத்து என்னுடைய பாதத்தை பிடிக்க வைக்க அனுப்பின நானு.
ஆ ஆமா, ஆஹா, நீங்க ஆஹா ஆ
இந்த பண்டகா மேட்டுல என்ன சத்தம், ஒரே அளவு சத்தமா இருக்குது. என்ன
தேவி ஆதிபரா சக்தி.
தேவியா அத்தையா?
அம்மா
யார் நீங்கள்?
பார்வதி, என்னை தெரியவில்லையா? உன் கணவன் அடி.
கணவனா? கங்கை பெரியவள், இந்த சக்தி சிறியவள் எங்க கணவன் என்று தெரியவில்லையா, மனைவி என்று தெரியவில்லையா?
கங்கையுடைய வார்த்தை கேட்டு அறியாமல் நான் தவறு செய்து விட்டேன். என்னை மன்னித்து விடு. அகில உலகத்தில் அண்டரண்டு சராசர முதல் ஈரேழு பதினான்கு புவனங்களிலே இந்த சிவன் ஒரு பாதியாக இருந்தாலும் சக்தியே பெரியவள்.
ஆமா,
சக்திக்கே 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 குடிகடித்தா
சக்திதான் பெரிது. எங்க அத்தை சக்திதான் பெரிது இந்த உலகத்துல.
சக்திதான் பெரியது.
என்னடா இங்க என்ன பீ பேடுறதுக்கடை வந்தா நல்லா உழுவுடா, கீழே உளுந்து கும்பிடு.
எழுந்திரு எழுந்திரு
சக்திதான் பெரிது. எங்க அத்தை சக்திதான் பெரிது.
இங்க ஆண்ட, இங்க வாடா. ஏய் இங்க வாடா, இங்க இப்படி உளுந்து கும்பிடுறான்.
என்னடா
விடுறா உழுடா, உன் வாயா அந்த சரி வக்கலாம்.
சக்திதான் பெரிது.
ஏய் அப்புறமா பீ பேடுற மாதிரியே தான்டா உட்கார்ற.
சக்திதான்.
மருமகனே.
எங்க அத்தை சக்திதான் பெரிது.
பணிந்து விட்டோம், பணிந்து விட்டோம் செல்லம்.
புரிஞ்சுட்டீங்களா? ம்.
அப்படி இருந்தாலும்
ஏ
அம்மா அம்மாவுடைய மகிமையை பார்த்தீங்களா?
சக்திதா பெரியவன் சக்திதா பெரியவன் வந்துட்டீங்க.
ஏ ஏ
சரி, சக்திதா பெரியவன் இப்ப உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
தேவி, நீ செய்த காரியம்தான் அம்மா.
அது வந்து
ஏன்
சக்தி சின்னவள் என்று சொன்ன உடனே பண்டகாமேட்டில் வந்து நீ ஒருத்த பண்டகாசோன்னு உன்னை பிறக்க வச்சியே, அந்த கெண்டை வந்து கெண்டகாலு கெண்டகாலா வந்து இருக்கு.
அப்படியா?
தேவி, இதற்கு மேல
பொறுமை பொறுமை, கவனித்துக் கொள்கிறேன் உன்னை.
ஏய்
பாப்பா
தேவி,
அவசரப்படாத.
எங்களுக்கெல்லாம் புத்தி புகட்டி விட்டாய், தகுந்த பாடத்தை புகட்டி விட்டாய்.
சரி சரி, அப்படியா?
அவன் அட்டூழியை தாங்க முடியல. உன்னால் மட்டும்தான் அவளை வதைக்க முடியும்.
ஏய் உலகத்துல யாரு பெருசு
ஆமா,
சக்தி பெரியவள்,
சொல்லுங்கடியா?
சக்திதான் பெரியவள்,
சக்தியே பெரியவள்.
போட கிட்ட.
சக்தியே பெரியது.
ஓம் ஓம் சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, சக்தியே, ஓம் ஓம் சக்தியே,
ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே,
ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஓம் ஓம் சக்தியே, ஆதிபரா சக்தியே, ஆதிபரா சக்தியே, சிவசக்தி, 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 சிவசக்தி.
மன்னா,
பார்வதி,
மும்மூர்த்தி தேவர் மட்டுமல்ல, எவர் வந்தாலும் அந்த அசுரனை அழிக்க முடியாது. இந்த ஆதிவரா சக்தியால் தான் அவனுக்கு அழிவு.
அப்படியா?
அதனால கவலை வேண்டாம். என்னை தேடிக்கொண்டுதான் அவன் வந்து கொண்டிருக்கிறான். நடப்பதை நின்று பாருங்கள்.
ஆகட்டும் பெண்ணே.
ம்.
அமைச்சர் அறிவழகா.